வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோரா அஸ்வஸ்பதி வரதராஜன் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒருவிதம் பார்ட்டு நான்கு. ஓகேவா? மூன்று பதி முப்பது வரைக்கும் போட்டாச்சு. இப்போ முப்பத்தி ஒன்னுல இருந்து யோகங்கள் பத்து பயனடைந்து தெளிவடையுங்கள். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். யோகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம். முப்பத்தி ஒன்று சதுரஸ்ர யோகம். எல்லா கிரகங்களும் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களில் அமர்ந்தால் சதுரஸ்ர யோகம் உண்டாகிறது. பலன் ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான அமைப்பு, நல்ல பேரும் புகழும் பெறுவார்கள், ஆளுமை திறன் அதிகம் இருக்கும். சந்திர மங்கள யோகம். சந்திரனுக்கு நான்கு ஏழு பத்தில் செவ்வாய் இருப்பின் சந்திரமங்கல யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் இந்த யோகம் உடையவர்கள் செல்வந்தர்களாகவும் புகழ் மிக்கவர்களாகவும் விளங்குகின்றனர். அடுத்து குரு சந்திர யோகம். சந்திரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் குரு இருக்க குரு சந்திர யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் உயர்ந்த கல்வியாளராக திகழ்கிறார்கள். கல்விக்கு தொடர்பில்லாத தொழில் இவர்களுக்கு அமைகிறது. அடுத்து நீசபங்க ராஜயோகம். நீசபங்க ராஜயோகம். ஜாதகத்தில் நீசம் பெற்ற கிரகம் நின்ற ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று நின்றால் நீசபங்க ராஜயோகம் உண்டாகிறது. நீசபங்கம் பெற்றவர்கள் பெரிய சாதனை செய்கின்றனர். சிலர் உலக சாதனை கூட செய்கின்றனர். அடுத்து அகண்ட சாம்ராஜ்ய யோகம். அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்பது ஜாதகத்தில் இரண்டு ஐந்துக்கு அதிபதி சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்தில் பலமுடன் காணப்பட்டால் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் ஒரு நாட்டின் தலைவராகவோ அல்லது பலரும் போற்றும் தலைவனாகவோ இருப்பார்கள், இருக்கும் யோகமும் ஏற்படுகிறது. அடுத்து தர்ம கர்மாதிபதி யோகம். ஜனன காலத்தில் ஒன்பது பத்துக்கு அதிபதி இணைந்து ஒரே ராசியில் இருப்பினும் அல்லது ஒருவருக்கு ஒருவர் ஏழாம் பார்வை பார்த்து கொண்டாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் அபரிமிதமான பொருள் சேர்க்கை உண்டாகும். அனைவருக்கும் வழிகாட்டும் தலைமை பதவி கிடைக்கும். உயர்ந்த பதவி அனைத்தும் இவர்களுக்கு கிடைக்கிறது. பரிவர்த்தனா யோகம். பரிவர்த்தனா யோகம் என்பது இரண்டு கிரகங்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்களோ, அதாவது இரண்டு கிரகங்கள் அல்லது நான்கு கிரகங்கள் தங்கள் வீட்டிலிருந்து மற்ற கிரகத்தின் வீட்டிற்கு ஒவ்வொரு கிரகமும் அதாவது இடம்பெயர்ந்து இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவருமாக மாறி மாறி அமர்ந்து கொண்டால் அது பரிவர்த்தனா யோகம் என்று சொல்லப்படுகிறது. பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகத்தின் திசை அல்லது புத்தியில் ஜாதகர் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார். செல்வாக்கு புகழ் அனைத்தும் உண்டாகிறது. அடுத்து மாளவியா யோகம். சுக்கிரன் லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ ஒன்று நான்கு ஏழு பத்தில் அமர்ந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் மாளவியா யோகம் உண்டாகிறது. பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றாகும். நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நிலைத்த புகழ், வசதியான வாழ்க்கை, அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஆகியன உண்டாகும். அடுத்து தேனு யோகம். தேனு யோகம் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுபர் சேர்க்கை அல்லது சுபர் பார்வை பெற்றால் தே-, தேனு யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் நல்ல வாக்குவன்மை, செல்வம் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் உயர்ந்த கல்வி கற்றவர்களாகவும் திகழ்கின்றனர். புஷ்பகல யோகம். லக்னாதிபதி பதினொன்னில் அமர்ந்து சந்திரனுக்கு சுபர் பார்வை அமையப்பெற்றால் புஷ்பகல யோகம் உண்டாகிறது. இதனுடைய பலன் என்று பார்த்தால் மற்றவர்களிடம் அன்புடன் பழகுவார்கள், மற்றவர்களால் மதிக்கப்பெற்று நிலைத்த புகழ் பெறுவார்கள். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் குடும்ப உறுப்பினர் நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் யோகங்கள் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.